ஹாய் கைஸ், லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா அரசர் நம்ம ஹீரோயின் இப்போ உன்னோட உயிர் வேணும்னா எனக்கு நீ சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்க. அவளை வேறு வழியே இல்லாமல் சிட்டுவை என்னோட அசிஸ்டண்ட்டாக போடுங்க, நான் உங்களுக்கு நல்லா சமைச்சு கொடுக்குறேன்ட்டு இருக்கா. ஆனால் இவங்கெல்லாம் கலாய்ச்சிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் இருக்கால அவள் பார்த்துட்டு தான் இருக்கா. சரியான கடுப்பாயிடுது. ஜூன் பார்க்குறத சன்னு பார்த்துட்டு அப்படியே மனசுக்குள்ளே குளுகுலுன்னு இருக்கான். இப்போ நம்ம எப்படியாச்சும் சர்வே ஆகியே ஆகணும், ஓகேவா, எப்படியாச்சும் நான் சமைச்சே ஆகணும், இல்லைன்னா எங்கள் அப்பாவை நான் பார்க்க கூட போக முடியாதுன்னு நம்ம ஹீரோயின் அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருக்க. கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியாக இருக்கணும்னு செட்டு மோட்டிவேஷன்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கா. நான் இந்த குக்கிங் காம்படிஷன்லாம் நடந்திருக்கேன் தெரியுமா, அதில் நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு பயமாகவே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோயின் அழாதீங்க மேம் அப்படின்ட்டு அவ ஒரு பக்கம் பிடிச்சிட்டு இருக்க. எப்படியாச்சும் நான் உன்னை காப்பாற்றி ஆயிடுவேன், கவலைப்படாத கவலைப்படாதுன்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அழுக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு காம்படிஷனோட வின்னர் நான் இப்பெல்லாம் பயப்படக்கூடாது அப்படின்ட்டு இருக்க. கண்டிப்பாக நீங்கள் வின்னர் தான், வாங்க ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு இருக்க. கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா எல்லா சாமி கும்பிட்டு உள்ளே போயிட்டு இருக்க. அந்த ரெண்டு சீஃப் இருக்கானுங்களே அவனுங்களா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லையா, ஒரு பொண்ணுங்களெல்லாம் சமைக்கிற கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு வேற வழியே இல்லாமல் நின்றுட்டு இருக்கா. அந்த காலத்துலலாம் பசங்க தானே சமைப்பாங்க. நம்ம ஹீரோயினும் முறைச்சிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், ஏன்னா அந்த ராயல் கிச்சனுக்கு நாங்கள் இவ்வளோ ப்ராக்டிஸ் எடுத்திருக்கோம், நீ எந்த ஊர்லேருந்து வந்திருக்க, என்னென்ன டிஷ்லாம் சமைக்க தெரியும், எங்களை விட பெட்டரா அப்படின்ட்டு இருக்க. நம்ம ஹீரோயினுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அவனுங்க பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கானுங்க. என்ன கிராமத்துலேருந்து வந்தியா, பட்டிக்காடா நீ இருக்க, எதுனா கேள்வினா போய் அரசர்கிட்ட கேளுங்க, இது அவரோட கட்டளைன்னு சிட்டு சொல்லி விட்டுறா. சரி நாங்கள் போயிடும் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மூஞ்சி இழுத்துட்டு கிளம்ப நம்ம ஹீரோயினுக்கு இப்போதான் ஓ இதுதான் அரசவை கிஞ்சிட்டாங்கிற மாதிரி இருக்கு, சரி வா நம்ம போய் சமைக்கலாம்னு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவளோட வேட்டையை ஸ்டார்ட் பண்ணிட்டா. ஃபர்ஸ்ட்டு போன உடனே சரி அவ பாட்டுக்கு சமைச்சிட்டு இருக்க, சீக்கிரமா நல்லா சமைக்க சொல்லுங்கிற மாதிரி இந்த சீஃப் இருக்கார்ல என்எஃப் அவர் சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. ரமனு கண்டிப்பா அப்படின்ட்டு அவங்க எல்லா இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்க ஸ்டார்ட் பண்றா. அங்கே போய் இதான் சாக்குன்ட்டு அந்த பாத்திரம்லாம் இருக்குல்ல எல்லாத்தையும் பார்க்குற, எல்லாமே வெங்கலம். ஓ இதுதான் இப்போதான் அவளாம் சமைச்சிட்டு இருப்பாங்களா அப்படின்ட்டு அவ ஆச்சரியப்பட்டுட்டு காய்கறியெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா சில இதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்ல, இதுக்கு பதிலாக இதுதான் ரீப்ளேஸ் பண்ணும், டொமேட்டோக்கு பதிலாக ஆனியனை ரீப்ளேஸ் பண்ணும் நம்ம ஹீரோயின் பேசிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு இது ஒரு வாசனை வருதுன்ட்டு சிட்டு பார்த்தீங்கன்னா அவளுக்கு மூக்கு கொஞ்சம் ஷார்ப்பு போல கரெக்டாக போய் நான்வெஜ் இருக்கும்ல அங்கே ஒரு துண்டு இருக்கிறது கண்டுபிடிச்சிடுறா. நம்ம ஹீரோயின் அதை டக்குன்னு எடுத்து பார்த்துறா. எடுத்த உடனே தான் இது மான்கறி அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. அவங்க கிட்ட போய் இந்த சீஃப் இருக்கார்ல அவர்கிட்ட இந்த மான்கறி இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆமா அரசர் நேற்று தான் வேட்டையாடிட்டு வந்தாரு அப்படின்ட்டு இருக்க. அப்படின்னா இன்னைக்கு என்னோட ஸ்பெஷல் டிஷ்ஷே மான்கறியில தான் செய்வேன், அதை இன்னைக்கு போட்டுற வேண்டியதா அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. கைஸ் இந்த காலத்துலலாம் மான்கறி செஞ்சால் ஜெயிலு தான், அது உங்களுக்கே தெரியும். நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து குக் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்க. அப்படியே பக்குவமாக அவள் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டா. அதே மாதிரி சைட் டிஷ்லாம் அப்படியே பக்குவமாக அவளோட ஸ்டைலில் செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்படியே கம கமன்னு வாசனை வர அளவுக்கு சும்மா தூக்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கா. இவ சமைச்சு முடிச்சோன்னே இன்னும் இப்படி வச்சிருக்கீங்க, இப்படிலாம் வைக்கவே கூடாதுன்ட்டு அவர் பதறிக்கிட்டு இருக்காரு. சீக்கிரமா இன்னொரு பிளேட் ரெடி பண்ணுங்க அப்படின்ட்டு அரசருக்கு எப்படி படிக்கணுமோ அந்த மாதிரி படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்க. ராணி இருக்காங்களே மூத்த ராணி, அவங்களோட ஆளு வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் நடந்த விஷயத்தெல்லாம் மூத்த ராணி கிட்ட சொல்லிட்டு இருக்க. அரசர் ஒரு பொண்ணை விட்டுருக்காரா சமையலுக்குள்ள அப்படின்ட்டு இருக்காங்க. ஆமா அதுதான் இப்போ போயிட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. மூத்த ராணிக்கு விஷயம் தெரிஞ்சிருது, என்ன அவ சமைச்சா அப்படின்ட்டு அவங்க கடுப்பாயிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஜூன் இருக்கால அவளுக்கும் இந்த விஷயம்லாம் போகுது. ஓ அவளை வச்சு சமைக்கிற அளவுக்கு அரசருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சா, ராயல் கிச்சன்ல விடுற அளவுக்கு அப்படி என்ன சமைச்சிட்டாவ அப்படின்ட்டு அவங்க கடுப்பாயிட்டு இருக்காங்க.
எனக்கு எதுவுமே தெரியல, இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்திருக்கா, கூடிய சீக்கிரம் அவள் ஃபுல்லாகவே டேக் கேர் பண்ணிடுவா போல அப்படின்ட்டு அந்த குக்கு இருக்கான்ல அவன் ஏற்றி விட்டுட்டு இருக்க. சும்மாவே ஜூனுக்கு பார்த்தீங்கன்னா எரிஞ்சுக்கிட்டு இருப்பா. அவள் என்ன சமைச்சான்னு நோட் பண்ணு, அவளோட இதை நானும் பார்க்குறேன், நீ அவளோட சமையலெல்லாம் கெடுக்கிறதுக்கு என்னென்ன வழியோ அதை பாரு, அவளை வச்சு துரத்தி விட்டுடலாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. உங்களோட கட்டளைப்படியே ஆகட்டும் அப்படின்ட்டு அவனும் இதான் சாக்கு அவன் ஃப்ரீ ஆகலான்ட்டு போயிட்டு இருக்க. டக்குன்னு அவள் பார்த்தீங்கன்னா அவளை கூப்பிட்டு இன்னைக்கு நான் அரசரோட அரண்மனைக்கு வரேன்னு சொல்லு, இப்போவே நான் நைட்டு போத்தாகணுன்ட்டு கரெக்டாக போறா. பட் போறதுக்கு முன்னாடி இவ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொருள் மாதிரி இருக்குது, கீ செயின் மாதிரி, அதை கையில் எடுத்து வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அந்த அரசர் இருக்காங்களே அவங்களுக்கு படையல் பார்க்கணும். நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கடகடன் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு போறா. அங்கே எல்லாம் இவளுக்கு மேக்கப் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. என்னடா இது நடக்குதுன்ட்டு இவளுக்கு புதுசாக இருக்குல்ல, ஒவ்வொரு டைமும் பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா கையில் பொருள் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சு ஒவ்வொரு சடங்காக பண்ணிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் ட்ராமால தானே பார்த்துருப்பா, நேரில் பார்க்கும்போது இவளுக்கே ஆச்சரியமா இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அரசர் ஹாஃப் ஷர்ட்டில் உட்காந்துருக்காரு. வளர்ந்த எரும மாடு சட்டை போடணும்னு கூட தெரியாது, இத்தனை பேர் முன்னாடி எப்படி உட்காந்துருக்கான் பாரு. நம்ம ஹீரோயின் அப்படியே மனசுக்குள்ள கழுவி கழுவி ஊற்றிட்டு ஃபுட்டு சமைக்கிறதுக்கு அப்படியே ரொம்ப கான்சியஸாக இருக்க. அவர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஃபுட்டை எக்ஸ்பிளைன் பண்ண அப்படின்ட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களா வந்து பரிமாறிக்கிட்டு இருக்க. கரெக்டாக இவளும் பார்த்தீங்கன்னா அந்த சீஃப் ஒரு லேடி இருப்பாங்களே அவங்கள பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கா. வந்துட்டல சும்மா நின்றுட்டே இருக்காத, என்னென்ன சமைச்ச சொல்லு அப்படின்ட்டு இருக்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பக்கம் பதட்டமாக இருக்கு, பெரிய காம்படிஷனே போய் ப்ரைஸ் அடிச்சிருக்க, இவன் கிட்டலாம் போய் பயப்படலாமான்ட்டு நம்ம ஹீரோயின் அவளுக்கு கொடுக்குற சிங்கத்தை தட்டி எழுப்பிட்டு அரசர்கிட்ட ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் இதில் இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், இது இத்தாலியில ரொம்ப ஃபேமஸ் ஆனதுன்னு இருக்க. அரசருக்கே பார்த்தீங்கன்னா சில வார்த்தையெல்லாம் புரியல, ஏன்னா இவ யூஸ் பண்ணுறது எல்லாமே இத்தாலியன் இருக்குல்ல, ஸ்பெயின் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆமா அரசே உங்களுக்கு தெரியாததா அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் நாலு வார்த்தை அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கா. அரசரே பார்க்குறாரு. அதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா எச்சி விடுற மாதிரி இருக்கு. இன்னும் அவர் செய்யறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசருக்கே புதுசாக இருக்கு. இப்படிப்பட்ட இது அரசரே இன்னும் பார்த்ததில்ல, அதுவும் மான்கறியில் செஞ்சேன்னு சொல்லிட்டு இருக்கானே, என்ன விளையாடுறியா, இது வரைக்கும் நான் எவ்வளவோ வெரைட்டி சாப்பிட்ருக்கேன், இப்படியெல்லாம் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. அரசர் டேஸ்ட் பண்ணலாமான்னு போறாரு. பட் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க, அதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்ட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே டெம்டேத்திற்கு ஒரு மெத்தட் இருக்காமா, இதை ஃபுல்லாக இப்படி தான் பிணைஞ்சு சாப்பிடணும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றுக்கும் தொட்டுக்கருக்கு ஊறுகான்ற இருக்குல்ல, அது தயிர் சாப்பாட்டுக்கு தான் தொட்டுக்கணும்னு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒவ்வொரு இதையும் இப்படி தான் பண்ணணும், அதுக்கடுத்து இப்படி தான் சாப்பிடணுன்ட்டு படிப்படியாக சொல்லி கொடுத்துட்ருக்கா. அரசரும் இப்போ சாப்பிட்டு பாருங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. எப்போவுமே அவங்க ஸ்ட்ரைட்டாக சாப்பிட முடியாது, ட்ரையல் பார்த்துட்டு தான் சாப்பிடுவாங்க. அந்த ஹெட் இருக்காங்களே அவங்க கிட்ட கொடுத்து ட்ரையல் பார்க்க சொல்கிறாங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, இப்படி நான் சாப்பிட்டதே இல்லைன்ட்டு ஆச்சரியப்பட்டுறாங்க. அடுத்த வாய் அரசரும் எடுத்து வைக்கிறாரு. வைக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அது வாய்க்குள்ளே அப்படியே கரையுது பாருங்க. ஒரு மீட்டு இப்படியெல்லாம் கரைஞ்சு அவர் சாப்பிட்டதே இல்லை, ஏதோ மான்களோட தோட்டத்தில் போய் இவருக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு. நம்ம அரசர் அதே மதப்பில் இருந்துட்டு இருக்க இது வரைக்கும் ஒரு சூப்பரான டிஷ் இவர் சாப்பிட்டதே இல்லைங்கிற மாதிரி பக்காவாக இருக்கு, எப்படி இதெல்லாம் செஞ்சா அப்படின்ட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் இதுக்கே அசந்துட்டு அப்படி மெயின் டிஷ்ஷே இனிமேல் தான் இருக்குன்ட்டு அடுத்த டிஷ்ஷே இறக்குறா. பட் அதுவும் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. அது ஏதோ பீன்ஸில் செஞ்சிருப்பா போல. பீன்ஸ் அப்படின்ட்டு இருக்க. ஆமாம் இதோட ஃப்ளேவரை பற்றி சொல்லணும்னான்ட்டு அவள் ஆன்ஷியன் வரலாறு இருக்குல்ல அதை பற்றி ஃபுல்லாக சொல்லிட்டு அந்த லேடிக்கு டேஸ்ட் பண்ண கொடுக்குறா. அரசருக்கு பார்க்கும்போது எச்சி ஊறுது, ஃபர்ஸ்ட்டு நாம சாப்பிட்லாமான்ட்டு. அந்த லேடி சாப்பிட்டு பார்த்துட்டு இப்படி ஒரு இதை நான் சாப்பிட்டதே இல்லைன்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா க்ரீமியாக பண்ணியிருப்பா. அதை பற்றி சொல்லிட்டு இருக்க. அரசரும் அடுத்தவா எடுத்து வைக்கிறாரு. பட் பார்த்த உடனே தெரியுது அப்படியே அந்த நேச்சர்லாம் இருக்குல்ல அதில் மிதக்கிற மாதிரியே இவருக்கு ஒரு ஃபீலிங். ஏன்னா இவ பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிரேவிங்ஸை போட்டு விட்டுருப்பா. இது மாதிரி நான் ஒன்று சாப்பிடவே இல்லை, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்படியே காட்டுக்குள்ளேயே நிற்கிற மாதிரி இருக்குது, இது எப்படி பண்ணான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் எல்லாம் என்னோட கைவண்ணம் தான், அடுத்து நான் எதிர்த்து வைக்கிறேன் அப்படின்ட்டு அடுத்த டிஷ்ஷு அதுதான் மெயின் டிஷ்ஷாமா.
அந்த மீட்டை இவ அரசருக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க அவர் ரொம்பவே ஆர்வமாக இருக்காரு அடுத்த டிஷ்ஷை சாப்பிட்றதுக்கு. என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, சீக்கிரமாக சொல்லு அப்படின்ட்டு இருக்காங்க. அதுவா இதுவும் அதே மாதிரி தான்ட்டு இவன் நாலஞ்சு இத்தாலியன் வார்த்தையை மறுபடியும் போட்டு விட்டுட்டு இருக்க அரசருக்கு இவ எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல எதுவுமே புரியல. இருந்தாலும் அவருக்கு தேவையெல்லாம் சோடு தானே, அவரே ஆடி போயிடுறாரு. எப்பட்றா இது, இவ ஃபியூச்சர்லேருந்து வந்துங்கிறா, அதே மாதிரி இவ சமைக்கிறதெல்லாம் அப்படிதான் இருக்கு, ஒருவேளை நிஜமாலுமே வந்திருப்பாளாங்கிற மாதிரி அரசருக்கே ஒரு மாதிரி டவுட்டாக தான் அவளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவள் பார்த்தீங்கன்னா இந்த டீரோட டங்க் இது, அதனால இது நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்க சூப்பராக இருக்குங்கிற மாதிரி அவள் அதுக்கு உண்டான எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டு இருக்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அரசருக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா இவ நிஜமாலுமே ஃபியூச்சர்லேருந்து வந்திருக்காளா, இவ சமைக்கிறதுல அப்படிதான் இருக்கு அப்படின்ட்டு. அவகிட்டே நீ எங்கிருந்து இதெல்லாம் கற்றுக்கிட்டேன்னு இருக்க, நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நிஜமாலுமே நான் ஃபியூச்சர்லேருந்து தான் வந்திருக்கேன், இப்போ வாச்சு என்ன நம்புங்களேன்னு இருக்க. உனக்கு இன்னும் மூளை சரியாகலைங்கிற மாதிரி அரசர் கேட்டுறாங்க. உன்கிட்ட சொன்னேன்ல எனக்கு தேவைதான்ட்டு நம்ம ஹீரோயின் அவளை அவளே கட்டுப்படுத்திட்டு சரி நீங்கள் சாப்பிடுங்க நான் இங்கேருந்து தான் வந்துட்டு இருக்கேன், அந்த லேடி டேஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அரசர் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வேண்டாம் நானே சாப்பிட்றேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் நீ சாப்பிட்டு காட்டு அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. ஹீரோயினுக்கு என்னடா என்ன டேஸ்ட் பண்ண வைக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அவளும் பார்த்தீங்கன்னா அதோட டிஷ் எப்படியோ அதே மாதிரியே சாப்பிட்றா. பட் இவ சாப்பிட்றத பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அரசருக்கு அவங்க அம்மா இருப்பாங்களே சின்ன வயசுல, அவங்க சாப்பிட்ற மாதிரியே இருக்கு. அப்படியே அதே நிலமத்தில் இவர் உடஞ்சு போயிட்டாரு. அவங்க அம்மா இவருக்கு சின்ன வயசுல ஊட்டி விட்டுருப்பாங்க, அதே மாதிரியே இவருக்கு கண்ணு முன்னாடி ஃப்ளாஷ்பேக்லாம் வந்துட்டு போக எனக்கு ஊட்டு அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு என்னடா நானா அப்படிங்கிற மாதிரி இருக்கு, என்ன இவன் இந்த வேலையெல்லாம் பண்ண சொல்றான், நான் எப்படி ஊட்டாம உங்களுக்கு இருக்க முடியும் அப்படின்ட்டு இருக்க அரசர் அப்போ சீக்கிரம் ஊட்டி விடுங்கிறாங்க. ஆ இதோ இதோ ஊட்டுறேன் ஊட்டுறேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா எடுத்து அரசருக்கு ஊட்டி விடுறா. பட் அவருக்கு சாப்பிடும் போது சரி அந்த டேஸ்ட்டை விட சின்ன வயசுல அவர் அவங்க அம்மா கூட இருந்திருப்பார்ல, அதே மாதிரியே நம்ம ஹீரோயினும் கூட இருந்த மாதிரியே இருக்கு. அவர் அப்படியே ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாரு, கண்ணில் தண்ணியெல்லாம் வந்துடுது. உனக்கு எப்படி எனக்கு இந்த மான் தான் பிடிக்கும்னு நினைச்சேன் அப்படின்ட்டு அவர் கேட்டுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் ஆல்ரெடி வரலாற்றை இவளை பற்றி படிச்சிருப்பாங்களே, அதுவா எனக்கு ஒரு விஷயம் தெரியும், இந்த யோன் இருக்கான்ல வரலாற்றில் அவன் எப்பவுமே மான் கறியை தான் வேட்டையாடி சாப்பிடுவான், அதனால தான் நான் சமைச்சேன் அப்படின்ட்டு இருக்க. அது யார் யோனு, நீ வந்ததுலேருந்து அவனை பற்றியே பேசிட்டு இருக்கியே அப்படின்ட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு இவன் வரலாறு இவன் கிட்டேயே சொன்னால் கண்டிப்பாக வரலாறே மாறிடும், ஏன்னா இவன் கொடூர அரசனாச்சே, சொன்னால் நானும் மாட்டிப்பேன் அப்படின்ட்டு. அதுவா அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா இங்கே இருக்கிற மீட்லேயே அரசர்கள்லாம் ஜாஸ்தியாக இந்த மான்கறியை தான் வேட்டையாடுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதுதான் உங்களுக்கும் புரியும்னு நினைச்சேன் அப்படின்ட்டு இருக்கும்போது அவள் இத்தாலியில் இருக்கிறவங்கன்னு சொல்லியிருப்பா. ஓ இத்தாலினா அவங்களா அப்படின்ட்டு இருக்க அந்த கொரியன் பாஷையில் பழைய பாஷையில் வேறு தானே. நம்ம ஹீரோயின் ஓ நீங்களாம் அப்படி தான் கூப்பிடுவீங்களான்னு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜூன் பார்த்தீங்கன்னா அரசரை பார்க்கணும்னு வெளியே சண்டை பட்டிட்டு இருக்க அவரை உள்ளே விட முடியாது, அரசர் சாப்பிட்ருக்காரு, யாரையும் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அவள் உள்ளே பார்க்குறா. பார்த்த உடனே நம்ம ஹீரோயினும் அரசரையும் பார்த்த உடனே அதுவும் அந்த ட்ரெஸ்ஸில் இவருக்கு தூக்கி வாரி போட்டுருது. அப்படியே அவள் பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்கா. எவ்வளோ தடவை போகக்கூடாதுன்னு சொன்னாலும் அப்படிலாம் இல்லைன்ட்டு இவ பாட்டுக்கு போறக்கே இடம் பிடிச்சிட்டு இருக்கா. அவர் விட மாட்டாரு. இருந்தாலும் கடைசியில் அரசரே என்ன சவுண்டுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி நான் தான் ஜூன் வந்திருக்கேன், நீங்கள் பிஸியாக இருப்பீங்க போல, நான் என்னோட கோட்ரஸ்க்கு போகிறேன் அப்படின்ட்டு இருக்க. அவரு பார்த்தீங்கன்னா நல்லது போயிட்டு நாளைக்கு வா, நம்ம இன்னொரு நாள் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இவளுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். ஏன்னா அரசர் இப்படி இது வரைக்கும் இவட்ட ஒரு டைம் கூட அப்படி சொன்னதில்லை, இப்போ புதுசாக சொல்லவெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவ வயித்தெரிச்சல் பிடிச்சி போயிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் நானும் இப்போ கிளம்புறேன் அப்படின்ட்டு போறா. ஆனால் அரசர் பார்த்தீங்கன்னா டக்குன்ட்டு இழுத்து ரொம்ப க்ளோஸாக பக்கத்தில் உட்கார வச்சுட்டு நான் நீ ஒன்றும் ஆர்டினரி உமன்லாம் கிடையாது, நான் உன்னை சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது ஏன்டா இவ்வளோ பக்கத்தில் வந்து சொல்லிட்டு இருக்க அப்படின்ட்டு இருக்க. அரசர் பார்த்தீங்கன்னா நான் காதில் போய் நீ தான் நான் தேர்ந்தெடுத்த பொண்ணு அப்படின்ட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின்கா எதுக்கு தேர்ந்தெடுத்தான், ஏன் தேர்ந்தெடுத்தான், எதுக்குன்னு சொல்லி தொல்லடாங்கிற மாதிரி இருக்குது. பட் இவ அரசரை எதிர்த்து எதுவும் கேட்கவும் முடியாதுல்ல, அப்படியே உறைஞ்சு போன மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க. அடுத்து எல்லாமே முடிச்சு வெளியே வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுக்கு பயம், ஒருவேளை என்னை காணிக்கை பாக்கி இதை செலக்ட் பண்ணிட்டானா என்ன, அப்படி மட்டும் இவன் செலக்ட் பண்ணானா வரலாறே மாறிடுமே, இப்போ நான் என்ன தான் பண்ணுவேன், எப்படியாச்சும் வீட்டுக்கு போகணுமே நம்ம ஹீரோயின் தலைவலியில் இருக்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு சன் இருக்காங்களே, அவங்க ஹீரோயின்கிட்ட பேசணும்னு கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. என்ன மேட்ருன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீ அரசரோட கட்டளைக்கு இப்பெல்லாம் பணிஞ்சுதானே ஆகணும், உன்னை அரசரையும் இந்த அவங்க ஜூன் இருக்கால அவள் பார்த்துட்டா, நீங்கள் அப்படியே இருந்தீங்கன்னா சும்மா விட மாட்டா, உனக்கு எதுனா ஹெல்ப் வேணும்னா நீ நடக்கிறது எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லி தான் ஆகணுங்கிற மாதிரி அவன் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம்லாம் எனக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்ட்டு இருக்கா. இன்னும் நான் என்ன சேஃபாக தானே இருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்க. உனக்கு இந்த பேலஸில் வாழணும்னு ஆசை இருக்கா இல்லையா அப்படின்ட்டு இருக்கா. ஆமாம் அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் இந்த வரைக்கும் அரசர் அப்படிலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் வரவிட்டதில்லையே அப்படின்ட்டு இருக்க. போக போக தான் உனக்கு ஜூனோட ஆட்டம் புரியும், அவளோட பார்வையிலேயே உன்னை பொசுக்கிற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கா, இதுக்கு மேலே என் ஹெல்ப் வேண்டாம், நீ அரண்மனையில் சர்வே ஆகணும்னு நினச்சினா கண்டிப்பாக உன்னோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா நல்லா பயன்படுத்தி விட்டுறான். நம்ம ஹீரோயினுக்கு வேற வழியே இல்லை, இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும், ஒருவேளை எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு ஒத்துக்கிறேன், ஆனால் எனக்கு பதிலாக என்னோட பேக் வேணும் அப்படின்ட்டு இருக்கா. அவனுக்கு பார்த்தீங்கன்னா பேக்கா அப்படின்ட்டு ஒன்றுமே புரியல, எதை பற்றி பேசிட்டு இருக்கேன்ட்டு. அட ஹேண்ட்பேக் நான் இங்கே வரும்போது கூட தொலைச்சிட்டேனே அப்படின்ட்டு இருக்க. அவனை பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக் அப்படின்னா அப்படின்ட்டு இருக்க. அதுவா உங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. கொஞ்சம் தெளிவாக தான் சொல்லிட்டு அவன் கேட்டுக்கிட்டு இருக்க. இவளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லி புரிய வைக்கிறதே இருக்குல்ல, புரியோலெல்லாம் அங்கே போடுவோமே அதுதான், கையில் கூட ஒன்று இருக்குமே, கையில் ஒன்று இருக்குமே அப்படின்ட்டு இவ சொல்லிக்கிட்டு இருக்க. ரெண்டு பேரும் எப்படியோ கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. ஓ நீ அந்த புக்கு பண்டில் சொல்றியா அப்படின்ட்டு இருக்க. ஆமாம் அதுதான், அதை மட்டும் நான் மலையில் தொலைச்சிட்டேன், எனக்கு அதை நீங்கள் எப்படியாச்சும் ஹெல்ப் பண்ணணும், அதுக்குள்ளே ஒரு முக்கியமான பொருள் இருக்குது, அதுக்காக நான் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு இவன் அந்த புக்கை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கா. அவரும் ஒத்துக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஜூனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயிறுலேருந்து தலை வரைக்கும் எல்லாமே எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அது எப்படி அரசர் இவ்வளோ நாளாக எல்லாமே இப்படி சொல்ல அப்படின்ட்டு இருக்க. அவளை இந்த ராயல் கிச்சனில் விட்டதுலேருந்து தான் எல்லா பிரச்சனையும், ஃபர்ஸ்ட்டு அவள் என்னென்னலாம் சமைக்கிறான்னு கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அசிஸ்டன்ட் சொல்கிறாங்க. ஆமாம் அவளோட சமையல் போட்டியை விட்டு அவளை வெளியே தூக்கிட்டா பிரச்சனையே இல்லைல்ல, என்னால் முடியாது அப்படின்ட்டு இருக்க. அப்போ அவங்க நீங்கள் என்னதான் பண்ண போறீங்கிற மாதிரி அடுத்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜூன் பார்த்தீங்கன்னா அவளோட ஆள் இருப்பான்ல, அவனை வச்சு சமையலுக்கு டெஸ்ட் பார்க்க சொல்லியிருக்கான். அவன் சாப்பிட்டு பார்க்குறான், ஒவ்வொன்றும் அமிர்த மாதிரி இருக்குது. அவனே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இப்படிப்பட்டதில் சாப்பிட்டதில்லை, இதில் இப்படிப்பட்ட அரசு இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒன்றுமே நடக்காது அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் இது நம்ம ஹீரோயின் சமைக்கலான்னு போனால் இந்த புகையெல்லாம் அமுச்சு விடுறது. திரும்பி பார்க்கும்போது அவன் என்ன இது, என்னோட பொண்ணுங்க வந்ததுலேருந்து என் கிச்சனே இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு வேணும்னே கத்திக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் போடா லூசு அப்படின்ட்டு அவன் அடுத்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தானா பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே பாம்பெல்லாம் விட்டுட்டு இருக்கிறது. அங்கே சிட்டு பார்த்தீங்கன்னா நான் பிடிச்சிட்டு அவள் தைரியமாக பாம்பு எடுத்துக்கிட்டு இருக்க. திரும்பி பார்த்தா அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுங்க வந்தாலே கிச்சன் இப்படிதான்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா நானா சொல்லிக்கிட்டு இருக்கான். அடுத்த ஃபுல்லாக பொருள் மேலே கற்பம்பூச்சி, என்னடா இது கற்பம்பூச்சிலாம் கிச்சனுக்கு வந்திருக்குன்னு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு பயந்துக்கிட்டு இருக்காங்க. பட் இதுவும் பார்த்தீங்கன்னா அவனோட வேலை தான், இவன் தான் விட்டுக்கிட்டு இருக்கான். அவங்க என்ன லுக்கு இன்னும் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு அவன் கத்திக்கிட்டு இருக்க. ஹீரோயினுக்கு டே சைக்கோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கரெக்டாக நொந்தெல்லாம் போய் நம்ம ஹீரோயின் வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கா. ஆனால் இவன் எந்த அளவுக்கு முன்னேறிட்டானா அவளே அவளுக்கு விளங்க மாட்டேங்கிற அளவுக்கு அப்படியே அந்த செட்டில் போய் இருந்துக்கிட்டு என் வாழ்க்கை எப்படா முன்னேறும், நாளைக்காச்சும் விடியுமா விடியாதான்ட்டு இருக்காங்க. விடிஞ்சாலும் நமக்கு கொடூரம் தானுன்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அவங்களோட குறுமரெல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்க, இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு அமையும்னு நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா. அந்த மாதிரி சமைக்காமல் போனால் கூட எல்லாத்தையும் கொடூரம் பண்ணி வச்சு சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க வேற சொல்கிறாங்க. இப்போ நான் என்னதான் பண்ண போகிறேன், வாழ போகிறேன்னா சாவ போகிறேன்னான்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மனசில் இருக்க எல்லா குமரலையும் கொட்டிக்கிட்டு இருக்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அரசர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரண்மனைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அவர் போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கரெக்டாக சன் அந்த டைமுக்கு வந்துட்டான். அவன் 10 மெடலை கையில் தூக்கிட்டு வரான். அரசர் எதை பற்றினது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க கவர்னரை பார்த்தீங்கன்னா அரசர் இந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்களே, இவர் ஆக்சுவலாக ஜெயிலில் போடணும்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவருக்கு மரண தண்டனை கொடுக்க சொல்கிற அரசர் அதை தடுக்கணும் அப்படின்ட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னா நம்ம ஹீரோயினை மட்டும் எதுக்கு ராயல் குக் ஆகணும், அவளுக்கும் சேர்த்து கொடுக்கணும். ஏன்னா ரெண்டு பேருமே அரசரை கிண்டல் பண்ணாங்களே, அரசரோட பேச்சை மதிக்கல அப்படின்ட்டு இருக்க அரசரும் பார்த்தீங்கன்னா அரண்மனைக்கு நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் அரண்மனைக்கு வர சொல்ல அப்படின்ட்டு இருக்க எல்லாமே உத்தரவு வந்துட்டு போயிடுறாங்க. அவர் அவ்வளோ கோவமாக போயிட்டு இருக்காரு. பட் அங்கே போனீங்கன்னா எல்லாருமே அவருக்கு எப்படி தூக்கு தண்டனை கொடுக்குறீங்க, ஹீரோயினுக்கும் அதே மாதிரி கொடுங்க அப்படின்ட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரெண்டு பேருமே உங்களை அவமானிச்சாங்களே, அதுக்கப்புறம் ஏன் ஹீரோயினுக்கு மட்டும் கொடுக்காம அவருக்கு மட்டும் கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு நீங்கள் ஹீரோயினுக்கும் கொடுக்கணும், அவளை மட்டும் எதுக்கு இப்போ அரசவையில் குக் பண்ண வச்சிருக்கீங்க, அது ஒரு பொண்ணை குக் பண்ண வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு எல்லாருமே சுற்றி சுற்றி அரசரை எடுத்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படி கவண்டை கழுவுனாலும் சரி எல்லாருமே ஒரே முடிவா அந்த பொண்ணை தூக்கில் போட்டே ஆகணும்னு நின்றுட்டு இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா மோகினியா அவ என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு நம்ம ஹீரோயினை கூப்பிட்ற மாதிரி கட்டளை இட்டுட்டு இருக்க அங்கே எல்லாரும் மாற்றி மாற்றி ஒரே முடிவாக நின்றுட்டு இருக்கன்ட்டு அதோடு இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. இந்த சன்னும் அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கொஞ்சம் பண்ணுறாங்க, பட் அவங்களே எதிர்த்து பேசிடுறாங்க. அரசருக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன்ட்டு அப்படியே இந்த ட்ராமாவை முடிக்கிறாங்க. எப்படி கைஸ் எபிசோட்ல தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு எதுனா ஆகுமா ஆகாதா, அவள் எதுனா நிஜமாலுமே தூக்கில் போட்டுருவாங்களா இல்லை ஃபியூச்சருக்கு போவாளான்னு என்னென்ன நடக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா, அடுத்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணுறீங்களா இல்லையான்னு கமெண்ட்ல அழகாக சொல்லிட்டு போயிடுங்க. அடுத்து ஒரு பக்காவான எபிசோடில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பை ஸ்வீட்டீஸ்.